வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியில் ஜோதிட வாஸ்து வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கோடீஸ்வர யோகம் தரும் குரு கேது கூட்டணி. கோடீஸ்வர யோகம் தரும் குரு கேது கூட்டணி, அஷ்டலட்சுமி யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று எப்படி தெரிந்து கொள்வது? இதுதான் இன்றைய பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவருடைய பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology 1 year BSS central government approved. இதோடு சேர்ந்து BSS diploma in acupuncture and Siddha, basic Siddha Varma class நடக்குது. 1 இயர் கோர்ஸு. இயற்கை பிரபஞ்ச படிப்பு, உணவை மருந்து, உடலை மருத்துவர், மருந்தில்லா மருத்துவம், இயற்கை சார்ந்த படிப்பு. இறைவனுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் இந்த படிப்பில் சேர்ந்து பயனடையலாம். வாங்க இப்ப தலைப்புக்குள்ள போலாம். கோடீஸ்வர யோகம் தரும் குரு கேது கூட்டணி. ஒருவரின் ஜாதகத்தில் அஷ்டலட்சுமி யோகம் இருந்தால் அவர் ஏழ்மையான நிலையில் பிறந்தாலும் கோடீஸ்வரராக உயர்வார். அஷ்டலட்சுமி யோக அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் தருவதும் மகாலட்சுமியை. ஒருவரின் ஜாதகத்தில் அஷ்டலட்சுமி யோகம் இருந்தால் அவர் செல்வத்திற்கு அதிபதியாக திகழ்வார் என்பதும், லட்சுமி யோகத்தை ஜனன ஜாதகத்தில் பெற்ற ஒருவர் அனைத்து செல்வங்களையும் பெற்று அரசனுக்கு நிகராக வாழ்வார். ஜாதகத்தில் குருவும் கேதுவும் இணைந்து இருந்தால் அது கோடீஸ்வர யோகம் தரும் அமைப்பு என்கின்றனர் பழம்பெருஞ்சோதிடர்கள். 1. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அதிக பலம் பெற்று ஆட்சி உச்சம் போன்ற நிலை பெற்று 9வது அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்று கேந்திர திரிகோணங்களில் நிற்பது லட்சுமி யோகத்தை தரும். லக்னாதிபதி 9ஆம் அதிபதி பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் நிற்பது லட்சுமி யோகத்தை தரும். 2. ஜாதகத்தில் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மற்றும் சுக்கிரன் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றாலும் லட்சுமி யோகம் ஏற்படும். இந்த இருக்கு இல்லையா, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி அல்லது மற்றும் சுக்கிரன் இவங்க கேந்திர திரிகோணங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலும் லட்சுமி யோகம். அடுத்து செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவியை குறிக்கும் சுக்கிரனின் வலிமையை கொண்டு இந்த யோகம் விளக்கப்படுகிறது. வாழ்க்கையில் ஒருவருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள்பவர் அன்னை மகாலட்சுமி. அழகு, செல்வம், மகிழ்ச்சி, அன்பு, கருணை, அமைதி ஆகியவற்றின் ஆதாரமும் மகாலட்சுமி தான். லட்சுமி என்ற சொல்லுக்கு நிகரில்லாத அழகு என்று பெயர். அழகு பிரதிபலிக்கும் இடங்களில் எல்லாம் திருமகள் அருள் இருக்கும். எனவேதான் மகாலட்சுமிக்கு தன் இதயத்தில் இடமளித்து ஸ்ரீனிவாசன் என பெயர் பெறுகிறார் மகாவிஷ்ணு. மகாலட்சுமி யோகம் எந்த வகையிலாவது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் உங்கள் இல்லத்தில் செல்வ வளம் பெருகும் என்பது உறுதி.
அடுத்து நாடாளும் யோகம். பிரகஸ்பதி எனப்படும் தேவகுருவாகிய வியாழனும் அசுரகுரு எனப்படும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் திடீர் பணவரவால் செல்வத்திற்கு அதிபதியாகி செல்வந்தராவார். அடுத்து 5 கடகராசியில் குரு உச்சமடைகிறார். சுப குருவான குரு சந்திரனுடன் இணைந்து கடகராசியில் இருந்தால் நாடாளும் யோகம் உண்டாகும். அதே மாதிரி சந்திரன் புதன் கன்னிராசியில் இருந்தால் தனதானிய சம்பத்தும் கிடைக்கும் என்பதும் உறுதி. அடுத்து கோடீஸ்வர யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் கேதுவும் இணைந்து ஒருவரின் ஜாதகத்தில் இருந்தால் அவர் பாக்கியசாலிதான், பாக்கியசாலியாக திகழ்வார். இதில் மாற்று கருத்து இல்லை. ரிஷப லக்கணத்துடன் பூர்வ புண்ணியமா சாணம் எனப்படும் 5ஆம் வீடான கன்னி ராசியில் ரிஷப லக்கணம் ரிஷப லக்கணமா இருந்து இந்த இருக்கு இல்லையா, ரிஷப லக்கணமா இருந்து அதோட 5ஆம் வீடு வந்து கன்னி. அந்த கன்னியில குருவும் கேதுவும் இணைந்து இருந்தால் அந்த ஜாதகர் கோடீஸ்வரனாவது உறுதி. உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்க. அடுத்து இந்த யோகம் உள்ள ஜாதகருக்கு 45 வயதுக்கு மேல் பெரிய பதவி வகித்து உயர்வடைவார். அதாவது பிற்பாதி வாழ்க்கை அப்படிங்கிறதான் கணக்கு. இன்றைய சூழ்நிலையில் தனுசு ராசியில் கேது சனி இணைந்திருக்க கூடவே குருவும் கூட்டணி அமைந்தால், தனுசு ராசியில் குரு கேது சனி கூட்டணி அமைந்தால் அந்த அமைப்புள்ள ஜாதகத்தில் பிறக்கும் குழந்தைகள் யோகவான்களே, அவர்கள் எல்லாம் கோடீஸ்வரர்கள் தான். கிரகங்களின் சேர்க்கை. ஜாதகத்தில் கேந்திரம் என்பது 1 4 7 10, திரிகோணம் என்பது 1 5 9. கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பார்வை சேர்க்கை பரிவர்த்தனை பெற்றாலும் லட்சுமி யோகம் வரும் என்பது உறுதி. இந்த லட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா என்பதை உங்கள் ஜாதகத்தை வைத்து இந்த 9 பாயிண்ட்ஸ் கால்குலேட் பண்ணுங்க, சரி பாருங்க. பார்த்துட்டு இந்த அமைப்புள்ள ஜாதகம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு இருந்தால் நீங்களும் கோடீஸ்வரரே. ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.